நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. அம்மாடி சோமியா, சந்துரு வந்துட்டான் பாரு, காப்பி ரெடி பண்ணுமா. தன் மகன் வாசலில் வண்டி நிறுத்தும் சத்தத்தை உணர்ந்து மருமகளுக்கு அவனின் வரவை அறிவித்தார் அகிலாண்டம். சந்துரு ஏற்றுமதி நிறுவனம் ஒன்றில் மேனேஜராக பணிபுரிகிறான். சோமியா இல்லத்தரசி. திருமணமாகி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டன. வாரிசை எதிர்நோக்கி இரு குடும்பங்களும் காத்திருக்கின்றது. சற்று லேட் மேரேஜ். ஆனால் இந்த கால வழக்கப்படி பார்த்தால் சரியான நேரத்தில் நடந்து இருக்கிறது என்று கூறலாம். இப்பொழுது சந்துருவுக்கு வயது முப்பத்தி நாலு, சோமியாவுக்கு வயது முப்பத்தி ஒன்று. பெரியதாக குறை கூறிக்கொள்ள முடியாத நிறைவான வாழ்க்கை. சோமியா முதுகலை பட்டதாரி. ஆனால் வேலைக்கு செல்வது ஏனோ அவளுக்கு உடன்பாடு இல்லை. சந்துருவும் அவள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. அவன் வருமானத்தில் எந்த குறையும் இல்லாமல் குடும்ப சக்கரம் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. கூடவே அவர் தந்தையின் பென்ஷன் பணம் தாயின் பெயருக்கு வருது. அது அப்படியே அவர்களின் குடும்ப சேமிப்பிற்கு வைத்து விடுவான். அவன் உள்ளே வந்து முகம் கழுவி உடை மாற்றி ஹாலுக்கு வந்ததும் ஃபில்டர் காப்பியுடன் அவள் முன் சிரித்த முகமாக வந்து நின்றாள் சோமியா. லேசான சிரிப்புடன் மணக்க மணக்க அவள் தந்த காஃபியை குடித்தான் சந்துரு. சோமியா, அம்மாவை நீ பிசியோதெரபிக்கு கூட்டிட்டு போறியா? எனக்கு கொஞ்சம் ஆபீஸ் ஒர்க் இருக்கு என்று சொல்லிவிட்டு அவளின் தலையசைவை கண்டதும் அவன் அலுவலக வேலைகளை கவனிக்க தனது லேப்டாப்புடன் மாடி ஏறி சென்றான். இவர்களின் உரையாடலை கேட்டபடி அமர்ந்திருந்த அகிலாண்டம், அம்மாடி சோமியா, நீ நைட் டிஃபன் பண்ணி முடிச்சிடுமா, அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி போகலாம், பக்கத்து தெருதானே என்றார். இல்ல அத்தை, நைட்டு லேட்டா போனா அவங்க க்ளோஸ் பண்ற அவசரத்துல சரியா கவனிக்காமவும் இருக்க சான்சஸ் இருக்கு. இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடலாம் அத்தை, நான் வந்து டிஃபன் பண்ணிக்கிறேன். அப்படியே நாளைக்கு தேவையான காய்கறிகளை மார்க்கெட்டிலிருந்து வாங்கிக்கிட்டு வந்துவிடலாம் என்று பதில் சொல்லிவிட்டு சமையல் அருகில் சென்று இரவு பூரிக்கு மாவு பிசைந்து வைத்துவிட்டு குக்கரில் உருளைக்கிழங்கு வேக வைத்தாள். அவசர அவசரமாக உடைமாற்றி தன் மாமியார் இருசக்கர வாகனத்தில் அமர்த்தி கொண்டு பிசியோதெரபிக்கு சென்றார் சோமியா. அகிலாண்டத்தை பொறுத்தவரை அன்பான மாமியார். சோமியாவை தன் இல்லத்திற்கு வந்த மகாலட்சுமியாக பார்த்தார். சோமியாவும் அகிலாண்டத்துடன் மிக அன்பாக பழகுவாள். அவர்களை ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டாள். தான் படிக்கும் கதையிலிருந்து கேட்கும் புரளி வரை அனைத்தையும் அவருடன் பகிர்ந்து கொள்வாள். மாமியாருக்கும் மருமகளுக்கும் இருக்கும் அந்யோன்யத்தை கண்டு சில சமயம் அக்கம் பக்கத்தினர் கூட பொறாமை கொள்வதுண்டு. அத்தை, இந்த ஆர்கானிக் காட்டன் புடவை ரொம்ப அழகா இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்துக்கலாம் அத்தை என்று ஆசையாக கேட்டாள் கடையில். சோமியா, இந்த கல் வளையல் அழகாக இருக்கா? கோவிலுக்கு போயிட்டு வர வழியில பக்கத்து தெரு பார்வதியில அவ பொண்ணு இந்த மாதிரி பேச நகையெல்லாம் விற்பதாக சொல்லி அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இது உனக்கு ரொம்ப அழகா இருக்கும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன் என்று மருமகளுக்கு போட்டியாக தானும் அவள் மீது அன்பை பொழிவாள். பிசியோதெரப்பி சென்று விட்டு வந்தவுடன் சுறுசுறுப்பாக பூரி பொரித்து சுட சுட டைனிங் டேபிளில் கொண்டு வந்து வைத்து கணவனை அழைக்க மாடிக்கு சென்றாள் சோமியா. ஏங்க டிஃபன் ரெடியாச்சு, சாப்பிட்டு அப்புறமா வேலையை பார்க்கலாம்ல. ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் சோமியா, நீ போய் அம்மாவுக்கு டிஃபன் கொடுத்து கொண்டே இரு. லேப்டாப்ல இருந்து முகத்தை திருப்பாமல் பதில் சொன்னான் சந்துரு. கீழே வந்த சோமியா டைனிங் டேபிளில் அமர்ந்து இருந்த மாமியாருக்கு டிஃபன் எடுத்து வைத்தாள். ஏமா சந்துரு சாப்பிட வரலையா? இல்லத்த, ஏதோ முக்கியமான வேலை போல, சூடா சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டேன், பத்து நிமிஷத்துல வந்து விடுவதாக சொல்லியிருக்காரு, நீங்க சூடா சாப்பிடுங்க அத்தை என்று புன்னகை மாறாமல் தான் செய்து வைத்திருந்த உருளைக்கிழங்கும் பூரியையும் அதற்கு ஏதுவான வெஜிடபிள் சப்ஜியும் சூடா பரிமாறினாள். சூப்பர் காம்பினேஷன் சோமியா, நான் கூட நீ வெறும் பூரி செஞ்சு கிழங்கு செய்ய போகிறேன்னு நினைச்சேன், இது ரொம்ப வித்தியாசமா சுவையா இருக்குதுமா, இன்னும் ஒன்று வைமா என்று மருமகளின் கைப்பக்குவத்தை புகழ்ந்தவாறு கூறினார் அகிலாண்டம். அத்தை, சைக்கிள் கேப்பில் அடுத்த பூரிக்கு அடி போடாதீங்க, இதுவே உருளைக்கிழங்கு பூரி, உங்களுக்கு சரியா செரிமானம் ஆகாது, இது போதும், இந்தாங்க சப்பாத்தி போட்டு வச்சிருக்கேன், ரெண்டு சாப்பிடுங்க என்று மாமியாரை அன்பான கண்டிப்பில் அவர் ஆரோக்கியத்தை எடுத்து சொல்லி சூடான சப்பாத்திகளை அவர் தட்டில் வைத்தாள் சோமியா. என்னம்மா சோமியா, சுவையா இருந்துச்சு, இன்னும் ஒன்றுக்கு போட்டுக்கலாம் என்று பார்த்தால் வழக்கம் போல் இந்த சப்பாத்தியை வச்சிட்ட என்று தன் மருமகளின் அக்கறையை தெரிஞ்சதாலும் சிறு குழந்தை போல் அடம்பிடித்தவாறு சாப்பிட்டார் அகிலாண்டம். சற்று நேரத்திற்கெல்லாம் சந்துருவும் கீழே வந்து இரவு உணவை முடித்துவிட்டு தன் தாயின் அறைக்கு சென்றான். சந்துருவுக்கு தன் தாயின் மீதும் மிகவும் அன்பு அதிகம். சந்துரு சிறு வயதில் வளர்ந்ததெல்லாம் கூட்டு குடும்பத்தில்தான். அங்கு சந்துருவின் தாத்தா சொல்வதுதான் எல்லாமே, அவர் விருப்பப்படிதான் எல்லாமே நடக்கும். அவரின் வழிகாட்டுதல் மிகவும் நேர்மையானதாகவே இருக்கும். சமையல் முதல் சாமான் வரை, ஆடை முதல் அணிகலன் வரை எல்லாமே அவர் விருப்பமாகவே இருக்கும். அவரின் தேர்வுகள் எல்லாமே மிக சரியாகவே அமைந்து விடுவதால் யாரும் அவரை எதிர்த்து எதுவும் பேச மாட்டார்கள். முக்கியமாக சந்துருவின் தந்தை, சில சமயம் சந்துருவின் சித்தப்பா கூட தாத்தாவின் விருப்பத்திற்கு மாற்று கருத்து கூறுவதுண்டு. ஆனால் அதுவும் கூட தாத்தாவின் விளக்கத்தில் பயின்று போய்விடும். இப்படி கண்டிப்பான அதே சமயம் நேர்மையான வழிகாட்டுதலில் சிறு வயது முதல் வளர்ந்த சந்துரு மிகவும் பொறுப்புள்ளவனாகவும் நேர்மையானவனாகவும் வளர்ந்தான். அதனால்தான் தன் தந்தையின் மறைவுக்கு பிறகு கூட அவரின் வருமானத்தை மொத்தமும் தாயாரின் பெயரிலேயே சேமித்து வருகிறான். தன் தாயையும் மிகவும் அன்போடு அக்கறையோடும் கவனித்து வருகிறான். அவள் உள்ளம் அறிந்த இக்களமாக இருந்தாள் சோமியா. அம்மா சாப்பிட்டீங்களா? பிசியோதெரப்பி போனீங்களா? இப்ப மூட்டு வலி கொஞ்சமாவது பரவாயில்லையாம்மா என்று தன் தாயிடம் பாசத்தோடு வினாவினான் சந்துரு. பாப்பா சந்துரு, இன்னைக்கு என்ன வந்ததும் வராததுமா லேப்டாப்பை தூக்கிக்கிட்டு மாடிக்கு போயிட்ட, வேலை அதிகமா? மாச கடைசி இல்லையாம்மா, அதான் கொஞ்சம் வேலை அதிகம், இப்போ முடிஞ்சிடுச்சுமா, மறக்காம மாத்திரை போடுங்கம்மா. அதுக்கு என்னப்பா, சோமியா தான் நீ சாப்பிட வருவேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆமா, பூரி இன்னைக்கு ரொம்ப சுவையா இருந்துச்சு இல்ல?
பூரியில என்னம்மா தனிச்சுவ சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. உங்களுக்குத்தான் தெரியுமில்ல, எனக்கு இந்த விதவிதமாக சாப்பிட்றது எல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா. அது சரி, சோமியா சாப்பிட்டாச்சா சந்துரு? சாப்பிட்ருப்பாம்மா, நான் சாப்பிட்ட உடனே உங்களை பார்க்க வந்துட்டேன். இந்தாங்கம்மா மாத்திரை போடுங்க என்று தன் தாயின் போட்டுக்கொள்ள வேண்டிய இரத்த கொதிப்பு மாத்திரையை மறக்காமல் எடுத்து கொடுத்தான் சந்துரு. சரிம்மா தூங்குங்க, நானும் தூங்க போறேன், டைம் ஆயிடுச்சு, காலையில் கொஞ்சம் சீக்கிரமா ஆபீஸுக்கு கிளம்பணும் என்று கூறிவிட்டு சென்ற சந்துருவை யோசனையோடு பார்த்தார் அகிலாண்டம். அத்தை, இன்னைக்கு நீங்க செய்வீங்கல்ல கத்திரிக்காய் வத்த குழம்பு, அதே போலவே ட்ரை பண்ணியிருக்கேன். தொட்டுக்கொள்ள சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு, அப்புறம் முளைக்கீரை மசையல் செய்து வச்சிருக்கேன். அவருக்கு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஆஃபீஸுக்கு கொடுத்து விட்டேன். வாங்க சாப்பிடலாம், சூடா சூடாக சாப்பிட்டா தானே அத்தை வத்த குழம்பு நல்லா இருக்கும். என்னது கத்திரிக்காய் வத்த குழம்பா? சொல்லும் போதே வாய் ஊறுதுமா. வா வா வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். இருவரும் சேர்ந்து நல்லெண்ணெயில் மிதக்கும் அந்த கத்திரிக்காய் வத்த குழம்ப ஒரு பிடி பிடித்தார்கள். என்னம்மா சோமியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏதோ கை வேலையா இருந்த அவளை பார்த்து அகிலாண்டம் கேட்டார். அத்தை இங்க பாருங்களேன், அவருக்காக ஒரு பிளைன் சர்வாணி எடுத்து அதில் பிங்க் கலர் ஹார்ட் டிசைன் எம்ப்ராய்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அத்தை முழுசா முடிச்சிட்டு உங்கள்கிட்ட சர்ப்ரைஸாக காட்டலாமுன்னு நினைச்சேன். நீங்க இன்னைக்கு மதியானம் தூங்காம நோட் பண்ணிட்டீங்க. இந்த எம்ப்ராய்டு முடிஞ்சதும் காலர்லையும் பேக்லையும் கொஞ்சம் ஸ்டோன் வச்சு ஆரி ஒர்க் செய்ய போறேன் அத்தை, நல்லா இருக்கா? வயதானாலும் ஒரு சிறு பிள்ளை போன்ற சந்தோஷத்துடன் அவள் செய்யும் நுணுக்கமான காரியங்களை காட்டி மகிழ்ந்து கொண்டிருந்ததை பார்த்ததும் அகிலாண்டம் நெகிழ்ந்து போனார். ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குமா, அதுவும் இந்த ஆலிவ் கிரீன்ல நீ செலக்ட் பண்ணியிருக்கிற சர்வாலி சந்துருக்கு ரொம்பவே எடுப்பா இருக்குமா. ஆமாம், என்ன திடீர்னு இப்போ புது சர்வாணி எல்லாம்? அத்தை பார்த்தீங்களா, நீங்களே மறந்து போயிட்டீங்க. அடுத்த வாரம் எங்களோட ஐந்தாவது திருமண நாள் வருதுங்க அத்தை, அதுக்காகத்தான் ஆசையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அத்தை, நல்லா இருக்குதுல்ல என்று சோமியா மீண்டும் குழந்தை போல் கேட்க, ரொம்ப நல்லா இருக்கு சோமியா, இவ்வளோ அழகா வேலைப்பாடு பண்ற, உன் கைக்கு திருசு சுத்தி போடணும் தன் மருமகளை பெருமிதத்துடன் பாராட்டினார் அகிலாண்டம். அந்த பாராட்டை கேட்டு முகமெல்லாம் சிவந்து பூரிப்புடன் மேலும் உற்சாகத்துடன் தன் செய்து கொண்டிருந்த வேலையை தொடர்ந்தாள் சோமியா. மாலை ஐந்து மணி போல் சந்துரு வீடு திரும்பினான். வழக்கம் போல் சிரித்த முகத்துடன் ஃபில்டர் காப்பி தந்தாள் சோமியா. அவனும் அதை ஒரு சிறிய சிரிப்புடன் வாங்கி குடித்துவிட்டு தன் வேலையை பார்க்க மேலே சென்று விட்டான். அன்று இரவு உதிரி உப்புமா செய்திருந்தாள் சோமியா. சோமியா, உதிரி உப்புமா அப்படியே எங்க மாமியார் கை பக்குவத்தில் இருக்குமா? இது அடிக்கடி செய்ய நானே கொஞ்சம் தயங்குவேன். சில சமயம் மாவு சரியா வேகாமல் உப்புமா பச்சை வார வரும். ஆனால் நீ ரொம்ப பக்குவமா ரொம்ப எண்ணெயும் செலவு பண்ணாம அருமையா பண்ணியிருக்கமா. தயவு செய்து இன்னைக்கு சப்பாத்தி போடாமல் இன்னொரு கரண்டி உப்புமாவே போட்டுடுமா என்று கொஞ்சம் பாரத்தில் உறக்க சிரித்து கொண்டே கேட்டார் அகிலாண்டம். அந்த பாராட்டுதலுக்கு மெச்சி அவளும் ஒரு கரண்டி உப்புமாவை போட்டுவிட்டு தன் கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள் சோமியா.
மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம். அதனால் மூன்று பேரும் சேர்ந்து அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்றார்கள். ஏதோ மனதிற்குள் வேண்டுதல் இருப்பதாக கூறி சோமியா சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நூத்தி எட்டு சுற்று சுற்றி வருவதாக சொல்லி சென்றாள். அகிலாண்டமும் சந்துருவும் அருகில் இருந்த குளக்கரையில் நிழலாக இருந்த ஒரு இடத்தில் அமர்ந்தார்கள். சந்துரு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா, தீவிரமா கூறினார் அகிலாண்டம். என்னம்மா நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு போய் பர்மிஷன் எல்லாம் கேட்குறீங்க? சொல்லுமா, நேத்து சோமியா செஞ்ச உதிரி உப்புமா ரொம்ப நல்லா இருந்தது இல்ல? என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு உப்புமா எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க? குழப்பமாக கேட்டான் சந்துரு. பேசலாம்ப்பா, முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, சற்று தீவிரமா பேசினார் அகிலாண்டம். ஏம்மா உதிரி உப்புமா ஒரு விஷயமா? அதை போய் நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டு என்ன ஆராய்ச்சி பண்ண போறீங்க? சற்று எரிச்சல் அடைந்தவனாய் சொன்னான் சந்துரு. சரி, அப்போ நேத்து காலையில வச்சிருந்த கத்திரிக்காய் வத்த குழம்பு, சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு, முளைக்கீரை மசையல் எப்படி இருந்தது என்று சொல்லு, மேலும் தீவிரமாக கேட்டார் அகிலாண்டம். அம்மா ப்ளீஸ், ஏதோ பேசணும்னு சொன்னீங்க. நான் ஏதோ முக்கியமான விஷயம்னு நினச்சி ஆர்வமாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னமோ வத்த குழம்பு நல்லா இருக்கா உப்புமா நல்லா இருக்குதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னம்மா விஷயம், அதை சொல்லுங்க முதல்ல, ஆர்வமும் எரிச்சலும் கலந்த குரலில் கேட்டான் சந்துரு. ஏண்டா வத்த குழம்பு உப்புமா எல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்று நினைக்கிறாயா? அப்போ வேற எதைத்தான் முக்கியமான விஷயம்னு நினைக்கிற? ஆபீஸ்ல பண்ற ஏற்றுமதி பிசினஸ் மட்டும்தானா? வெடுக்கென்று கேட்டார் அகிலாண்டம். அம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அதிர்ந்தவனாய் கேட்டான் சந்துரு. பின்ன என்னடா, நானும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதையும் தலையிடக்கூடாது என்று பார்க்கறேன். ஆனா நீ செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை சந்துரு என்று ஒரே போடாக போட்டார் அகிலாண்டம். என்னம்மா சொல்றீங்க நீங்க? எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. சோமியா ஏதாவது உங்ககிட்ட குறை சொன்னாளா? அவளுக்கு என்னம்மா குறை இருக்கு இந்த வீட்டில்? அவ நினைச்சது எல்லாத்தையும் செய்கிற சுதந்திரம் இருக்கு. விருப்பப்பட்ட இடத்திற்கு போய் வரவும் விரும்பும் பொருளை வாங்கி கொள்ளவும் நான் எதுக்குமே தடை சொன்னதில்லையம்மா. அப்புறம் எங்களுக்குள்ள பிரச்சனை இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு எங்கம்மா இருக்கு? அப்படியானா இது எல்லாம் இருந்துட்டா போதுமா சந்துரு? சோமியா கண்டிப்பா சந்தோஷமா தான் இருக்காளா? பொடி வைத்து பேசினார் அகிலாண்டம். இதை விட வேற என்னம்மா வேணும்? அம்மா பக்கத்துல எல்லாம் போய் கேளுங்க. பொம்பளைங்க அவங்க நினைச்ச இடத்துக்கு போக முடியுமா? நினைச்சது வாங்கிக்க முடியாமல் மனதுக்குள் எவ்வளவு வேதனையுடன் வாழ்கிறார்கள் என்று. ஏம்மா இவ்வளவு சொல்றீங்களே, நீங்களே தாத்தா பாட்டி கூட இருக்கும்போது நீங்க நினைச்ச சமையலை விரும்பி சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்கல்ல. ஆனா நான் சோமியாவை அப்படி எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் சுதந்திரமா விட்டு இருக்கேன். இதற்கு மேல வேற என்னம்மா வேணும்? எனக்கு புரியல. ஆமா சந்துரு, உனக்கு புரியல. உனக்கு புரிஞ்சிருந்தா நீ இப்படி பேச மாட்ட. நீ ஒரு பொண்ணுக்கு என்ன தேவை என்று நினைச்சுக்கிட்டு இருக்க? அவள் நினைச்சதை செய்யக்கூடிய சுதந்திரமும் பணமும் மட்டும்தானா?
தீர்க்க கேட்டார் அகிலாண்டம். நிச்சயமாக இதைவிட ஒரு பெண் சந்தோஷமாக இருப்பதற்கு வேற என்னம்மா அடையாளம்? சரியா பதில் கூறுவதாக நினைத்து மிக தவறான பதிலை சொல்லி கொண்டிருந்தான் சந்துரு. ஓ அப்படியா, சரிப்பா. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உங்க கம்பெனியில உனக்கு சம்பள உயர்வு கொடுத்தாங்களே, எதுக்குப்பா? அது எதுக்குமா இப்போ? காரணமாத்தாண்டா சொல்லு. அது நான் ஏற்றுமதி செய்ய வேண்டிய சரக்குகளை குறிப்பிட்ட தேதிக்கு முன்பே டெலிவரி செய்து அதனால் அந்த வாடிக்கையாளர்களும் மிகவும் திருப்தி, அவர் மூலம் மேலும் பல ஆர்டர்கள் வந்தது, அதனால்தான். இதுதானப்பா உன் வேலையோட இயல்பே. உனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற வேலையைத்தானே நீ செஞ்ச, பின்னர் தனியா எதுக்கு சம்பள உயர்வு வேற? அகிலாண்ட கேட்ட கேள்வியில் சற்று அதிகமாகவே எரிச்சல் அடைந்த சந்துரு, என்னம்மா கேள்வி கேட்குறீங்க? அது என்னுடைய வேலை தான், இருந்தாலும் அதை மிக சிறப்பான முறையில் செய்தேன் இல்லையா? அதற்கான பாராட்டுகளும் மேலும் இது போன்ற சம்பள உயர்வு போன்றவையும் இன்னும் உற்சாகத்தோடு ஊழியர்களை வேலை செய்ய தூண்டும். இதற்காக கம்பெனி மேலிடம் செய்யும் ஒரு சிறிய விஷயந்தாமா இது. அப்படி என்றால் நீ உன் கடமையை செய்வதற்கு சம்பளம் மட்டும் போதவில்லை, அதற்கு மேல் கூடுதலாக ஒரு விஷயம் தேவைப்படுகிறது, அப்படித்தானே? எனக்கு மட்டும் இல்லம்மா, எல்லா எம்ப்ளாயிஸுக்கும் அப்படித்தாம்மா. அவங்க வேலையை சிறப்பாக செய்யும் பொழுது மேலிடத்திலிருந்து பாராட்டு வந்தால் கூடுதல் உற்சாகத்தோடு சிறப்பான முறையில் மேலும் வேலையை தொடர்ந்து செய்வார்கள் இல்லையா? அதனால்தான் இந்த சம்பள உயர்வு, பாராட்டு பத்திரம் எல்லாம். சரி, அதற்கும் எங்களுக்கும் என்னம்மா சம்பந்தம்? புரியாமல் கேட்டான் சந்துரு. டேய், நான் ரொம்ப உன்னை புத்திசாலின்னு நினைச்சு பெருமிதமா இருந்தேன்டா. ஆனா இப்பதான் தெரியுது, நான் என் மகனை கடுமையான உழைப்பாளியாக்கி இருக்கிறேன், ஆனால் சிறந்த மனிதனாக வளர்க்க தவறிவிட்டேன் என்று. அம்மா அதிர்ச்சியாக கேட்டான் சந்துரு. ஆமாம் சந்துரு, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஏன் இப்பொழுது கூட சொன்னியே, உங்களுக்கு கூட நினைச்சதெல்லாம் செய்கிற சுதந்திரம் இருந்ததா என்று. ஆமாம், இல்லைதான். ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா நிறைவா உங்க அப்பா கூட வாழ்ந்தேன் சந்துரு. ஆனா சோமியா உன் கூட நிறைவான வாழ்க்கை வாழலடா. உனக்கு தெரியுமா சந்துரு, நீ சின்ன பையனா இருக்கும்போது நம் வீட்டில் தாத்தா சொல்றதுதான் எல்லாமே. அதனால சில சமயம் நான் விருப்பப்பட்டதை எல்லாம் செய்ய முடியாது. நான் கைவினை பொருட்கள் எல்லாம் ரொம்ப அழகா செய்வேன். ஆனா உங்க தாத்தா பாட்டிக்கோ அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப பெண்ணாக அவர்களின் மகனுக்கு நல்ல மனைவியாக நான் வாழ வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் அவர்களை குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவர்கள் அந்த கால மனிதர்கள், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு. இதுல ஒரு வேடிக்கை என்னவென்றால், அவர்கள் நினைத்தது போல் உன் அப்பா ஒன்றும் எல்லாமே அவர்கள் சொல்லியபடியே நடக்க வேண்டும் என்று நினைத்தவரில்லை. அவர் கூறியதை கேட்டு சற்று அதிர்ந்தான் சந்துரு. அவன் அறிந்த மட்டில் அவன் பள்ளி பருவம் முடியும் வரை கூட அவர்கள் வீட்டில் தாத்தா சொல்வதுதான் சட்டம். அதன் பிறகு வேலை நிமித்தம் காரணமாக வெளியூருக்கு மாற்றலாகி வந்தார்கள். அப்பொழுதும் கூட டெலிபோனில் தன் தந்தையிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டுதான் செய்வார் அகிலாண்டத்தின் கணவர். ஆனால் இப்பொழுது அகிலாண்டம் கூறும் செய்தியே முற்றிலும் புதிதாக இருக்கிறது சந்துருவுக்கு. என்னடா ஆச்சரியமா இருக்கா? எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் நம் வீட்டில் சூழ்நிலை நான் வெகு சீக்கிரமாக புரிந்து கொண்டேன். ஆகையால் நான் என் மாமனார் மாமியாருக்கு ஏற்ற நல்ல மருமகளாக வாழ பழகி கொண்டேன். என் விருப்பங்களை எல்லாம் என் மனதிலேயே போட்டு புதைத்து கொள்ள ஆரம்பித்தேன். பல விருப்பங்களை நான் விட்டு கொடுத்தாலும் நான் சிலவற்றை நேர்த்தியாக செய்யும் பொழுது அதற்கான பாராட்டு எனக்கு கிடைக்காத போது நான் மிகவும் நொடிந்து போவேன். ஆரம்பத்தில் இதை புரிந்து கொள்ளாத உன் அப்பா போக போக என் மனதை புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். ஆனால் அவரால் பொதுப்படையாக அவர் தந்தை தாய் முன் என்னை பாராட்ட முடியாது, விருப்பங்களை நிறைவேற்ற முடியாது. அவர் தந்தையிடம் மறைத்து எனக்காக செலவுக்காக தனியே பணம் சேமிக்க ஆரம்பித்தார். உனக்கு தெரியுமா சந்துரு, உன் அப்பா எனக்கு மட்டும் தினம் தினம் இரவு தனியா எனக்கு பிடித்த பால்கோவா வாங்கி வருவார். நான் பின்னும் ஒயர்கூடைகளுக்காக எனக்கு இரவு சில மணி நேரங்கள் என்னுடன் இருந்து எனக்கு உதவி செய்வார். அவர் தனியாக சேர்த்து வைத்த பணத்தில் கம்பெனியில் இல்லாத டூரை இருப்பதாக சொல்லிக்கொண்டு என்னை வருடத்திற்கு இரண்டு நாட்கள் தனியே வெளியூருக்கு கூட்டிச் சென்று நான் விரும்பியதெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார். இவ்வளவு ஏன், உன்னுடன் என்னுடன் அவர் விரும்பியவாறு நேரம் செலவழிக்க முடியவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக வெளியூருக்கு மாற்றல் வாங்கி வந்தார். நான் கூட முதலில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தேன். ஆனால் அவர் பக்கம் இருந்த நியாயம் எனக்கு புரிந்தது. குழந்தை பருவம் முதலே அவர் தந்தைக்கு கீழ்ப்படிந்து அவரின் சுதந்திரமற்ற வாழ்வு அவரை இதுபோல முடிவெடுக்க செய்தது. அவரின் ஆசையை புரிந்து அவரின் விருப்பத்திற்கு இணங்க நானும் எதையும் யாரிடமும் சொல்லாமல் அவர் விரும்பி ஏற்ற மாற்றத்தை நானும் ஏற்றுக்கொண்டு இந்த ஊருக்கு வந்தேன். வெளியே நீங்கள் எல்லாம் பார்த்தது போன்று உன் அப்பா ஒன்றும் அவர் தந்தையின் கைப்பாவை அல்ல. அவரின் சின்ன சின்ன பாராட்டுகளும் தூண்டுதல்களும் தான் என்னை அவருடன் இணக்கமாக சிறப்பான தாம்பத்திய வாழ்விற்கு ஆதரவாக இருந்தது. ஆனால் அதை உணர்த்த தவறியது தவறோ என்று உன்னை பார்க்கும் பொழுது இப்பொழுது நான் நினைக்கிறேன் சந்துரு. அகிலாண்டம் சொல்ல சொல்ல தன் இல்லற வாழ்க்கையில்தான் எங்கோ தவறு செய்து கொண்டிருக்கிறோம் என்று உரைத்தது சந்துருவுக்கு. சோமியா ஆசை ஆசையாக உனக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறா. நீ இதையெல்லாம் விரும்புகிறாய் என்று உன் முகமாற்றத்தை வைத்து தெரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் செய்கிறாள். அவள் படித்த பெண். ஆனால் வெளியில் சென்று வேலை செய்ய விரும்பாமல் தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு அழகான இல்லறத்தை அமைக்க விரும்புகிறாள். வீட்டையே அரண்மனையாக்கும் வித்தை தெரிந்தவள். அவள் பதிலுக்கு எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நீ கொடுக்கும் சுதந்திரமும் பணமும் இல்லை சந்துரு. அவள் எதிர்பார்ப்பது பாராட்டையும் ஆதரவையும் தான். உன் அன்பான ஒற்றைக்கண் பார்வையைதான். ஆனால் நீ அதை நான்கு வருடங்கள் கடந்தும் கூட புரிந்து கொள்ளவில்லை சந்துரு. இன்னும் கூட ஆழமாக ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தால் இல்லறம் எப்பொழுது முழுமையாகவும் தெரியுமா? உள்ளத்தாலும் உடலாலும் ஒன்று கூடி இரு உயிர்கள் கலந்து ஒரு புது உயிர் வரும்பொழுதுதான். நீங்கள் இன்னும் உள்ளத்தால் இணையவில்லை சந்துரு. நீ படித்தவன், மிகப்பெரிய பொறுப்பான வேலையில் இருப்பவன். இதற்கு மேல் உனக்கு அறிவுரைகள் கூற வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் இந்த குடும்பத்தின் வாரிசை நான் எதிர்பார்க்கிறேன் சந்துரு. என்னடா அம்மா இப்படியெல்லாம் பேசுகிறேன் என்று அதிர்ச்சியாக நினைக்காத.
இப்பொழுது கூட நான் பேசவில்லை என்றால் என் வளர்ப்பில் தவறு வந்துவிடும் சந்துரு. நீளமாக அதே சமயம் நியாயமாக பேசி முடித்தார் அகிலாண்டம். திடீரென்று வானம் இருட்டி கொண்டு வந்தது. ஆனால் இருண்டு இருந்த சந்துருவின் மனம் அந்த அன்பான தாயின் அறிவுரைகளால் தெளிவடைந்தது. அத்தை, நூத்தி எட்டு சுத்து முடிந்து விட்டது, வீட்டுக்கு போகலாமா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள் சோமியா. போகலாமா? நீ என்ன வேண்டி சுற்றி வந்தியோ அது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். நான் மனசார சொல்றேன். என்னடா சந்துரு, நிறைவேறும் தானே? தீர்க்கமாக கேட்டார் அகிலாண்டம். முகமெல்லாம் சிரிப்பாக, கண்டிப்பாக நிறைவேறுமா, அதுல என்ன சந்தேகம்? மனைவியை பார்த்து லேசாக கண் சிமிட்டி சொன்னான் சந்துரு. மகனின் மாற்றத்தை நினைத்து கடவுளுக்கு நன்றி கூறினார் அகிலாண்டம். அம்மா, இந்த சர்வாணி எப்படி இருக்கு? சோமியா ஆசையாக எனக்கு வாங்கி ஒர்க் பண்ணி கொடுத்திருக்கா, ரொம்ப அழகா இருக்குல்லம்மா. மனைவி அணைத்தவாறு தங்களின் ஐந்தாவது வருட திருமண நாளுக்கு தாயின் காலில் விழுந்து ஆசை வாங்கிவிட்டு கேட்டான் சந்துரு. அடுத்த திருமண நாளில் தங்களின் குடும்ப வாரிசு அவர்களோடு இணைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் ஆத்ம திருப்தியுடன் ஆசீர்வாதம் செய்தார் அகிலாண்டம். சூப்பர் ஸ்டோரிங்க. இந்த ஸ்டோரி ரொம்பவே மிகவான ஸ்டோரி. அதாவது மனைவியை வந்து கணவன் புரிஞ்சுக்கிறத விட அவங்களுடைய மாமியார் ரொம்பவே ஆழமாக புரிஞ்சிருக்காங்க. அதை பையன்கிட்ட எவ்வளோ பக்குவமாக எடுத்து சொல்லி கணவன் மனைவியை ஒன்றா சேர்த்து வைக்கிறாங்க பாருங்கள். இப்படி ஒரு மாமியார் மருமகள் கிடைச்சிட்டா ஊருக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே வரவே வராது. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுறேன். Thank you for வாட்சிங்.